இப்போ வந்து இந்த வீடியோ ஒன்லி ஃபார் லவ்வர்ஸ்க்கு. இப்போ நீங்கள் லவ் பண்ணிட்டு இருக்கீங்க, ஆனால் அந்த இடத்துல வந்து நல்ல பாண்டிங் இல்லை, சரியாக பேச மாட்டேன்றாங்க, லாங் டிஸ்டன்ஸ் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க. ஸோ அகைன் வந்து அந்த இடத்துல நிறைய சண்டை வந்துட்டுருக்கு, ஒழுங்காக நீங்கள் நினைக்கிற மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேன்றாங்க, இல்லை பேசினாலே சண்டை தான் வருது, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும் ஆனால் அவங்க வந்து பிடிச்ச மாதிரி காட்ட மாட்டேன்றாங்க, எக்ஸ்ப்ரெசிவாக இருக்க மாட்டேன்றாங்க. இந்த மாதிரி எந்த விஷயமா இருந்தாலும் சரி, இல்லை உங்ககிட்ட பேசாமல் இருக்காங்க, பிளாக் பண்ணியிருக்காங்க, அவங்க திருப்பி உங்ககிட்ட பேசணும் அப்படியா இருந்தாலுமே சரி, நீங்கள் இந்த சின்ன பரிகாரம் பண்ணுங்க. இதுக்கு என்ன பண்ணணும்னா, நம்மளோட கையில் இந்த இடம் வந்து குருமேடுன்னு சொல்லுவோம். இந்த குருமேட்டில் ஒரு சின்ன மந்திரம் சொல்கிறேன். அந்த மந்திரத்தை 24 தடவை சொல்லிட்டு அந்த இடத்துல வந்து நீங்கள் மஞ்சள், நார்மலாக நம்ம வீட்டில் இருக்குல்ல மஞ்சள், மஞ்சள் வந்து இந்த இடத்துல இப்படி அப்ளை பண்ணிகிட்டே 24 டைம்ஸ் இந்த மந்திரத்தை சாண்ட் பண்ணணும். ஓம் பிரகஸ்பதையே நமக, ஓம் பிரகஸ்பதையே நமக, ஓம் பிரகஸ்பதையே நமக அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யார் வந்து உங்ககிட்ட வந்து பேசணும்னு நினைக்கிறீங்களோ அவங்கள வந்து மைண்டில் நினச்சிக்கோங்க. அவங்க உங்க கூட சீக்கிரமாக வந்து சேர்ந்துடணும்னு நினச்சிக்கோங்க. உங்கள் லவ் அண்ட் பாண்டிங் ஹாப்பியாக பெட்டராக இனிமேல் இருக்கணும் அப்படின்னு நினச்சிக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் நினச்சவங்க கூடிய சீக்கிரத்தில் உங்ககிட்ட வருவாங்க. இதை வந்து தொடர்ந்து 24 டேஸ் அது கண்டிப்பாக பண்ணுங்கள். 100% அந்த டேஸ்க்குள்ளே நல்ல மாற்றம் இருக்கும். Thank you.